உண்மையில் செத்துல போல இருக்கு. நம்ம யார் யாருக்கு பாசம் வைக்கிறோமோ தேவைக்கு தான் பழகுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்பயுமே அப்படி இருக்காதீங்க. நமக்கு ஒருத்தவங்க உதவி பண்ணுனா உதவி பண்ண வேண்டாம், உபத்திரம் பண்ணாதீங்க. திரும்பி உங்களுக்கு வந்தால் தாங்க மாட்டீங்க. பாசம் வைக்கிறோமா பாசம் வைங்க. வேஷம் வைக்கிற இடத்துல பாசம் வைக்கிறீங்க, பாசம் வைக்கிற இடத்துல வேஷம் வைக்கிறீங்க. இது என்ன நியாயம்? பாப்பா பாப்பான்னு சொல்கிறோம். பாப்பாவுக்கு அர்த்தம் தெரியுமா? சொந்த மக அர்த்தம் இருக்குது, சரிங்களா? தங்கச்சி யூடியூப்பில் தங்கச்சியெல்லாம் வேஸ்ட்டு. நான் அனுபவத்தில் சொல்கிறேன். தயவுசெய்து தயவுசெய்து உண்மையாக பாசம் வைங்க. யூடியூப் என்பது பணத்துக்காக வர்றது. அண்ணா அண்ணா வார்த்தைக்கு மரியாதை கொடுங்க. சும்மா பேச்சுக்கு அண்ணா அண்ணா சொல்லிட்டு இந்த அண்ணனை கொச்சப்படுத்தாதீங்க. கொச்சப்படுத்துறீங்க எல்லோரும், சரிங்களா? அண்ணான்ற வார்த்தை வேற. தங்கச்சி பாசம் உண்மையாக வைங்க. இப்போ யாரும் வைக்கிறதில்ல. யூடியூப்பு பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், நல்லா சம்பாதிங்க, என் வாழ்த்துக்கள். ஆனால் மற்றவங்க காயப்பட்டு சம்பாதிக்கிற காசு வேஸ்ட்டு. பொய்யான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொய்யான தங்கச்சி உறவுகள் நிறையா நிறைய யூடியூப்பில் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து கிடைச்சிருக்காங்க யூடியூப்பில் சொந்தமாக தங்கச்சி ஒரு மூணு நாளாக கிடைச்சிருக்காங்க, அது போதும், சரிங்களா? தயவுசெய்து தயவுசெய்து அண்ணா வார்த்தை கொச்சப்பட்டாதீங்க. ரொம்ப கவலையாக இருக்குது. அண்ணா அண்ணா சொல்கிறது அவனை பற்றி கவலையே படுறது கிடையாது. கேட்டால் வேலை இருக்குது வேலை இருக்குது. யார்தான் வேலை இல்லை? உங்கள் யூடியூப்புக்கு லைவுக்கு வரணும், பேசணும், அப்போ அண்ணான்னு சொல்லுவீங்க, அப்படி தானே? லைவுக்கு வரலன்னா அண்ணான்னு சொல்ல மாட்டீங்களோ? அப்போ அந்த அண்ணாக்கு என்ன மரியாதை? உங்கள் சொந்த அண்ணன் இருந்தால் இப்படி தான் பேசுவீங்களா? கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. நான் பணிவுடன் பேசுகிறேன். Okay, bye, good night.